அழுது சொன்னான், நீங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க, எல்லாரும் தயவு செய்து மாறுங்க, எல்லாரும் அல்லாஹ்வுடைய பாதைக்கு வாங்கன்னு யார தலைவர்களை பார்த்து ஒரு தொண்டர் வந்து பெரிய உரையே நிகழ்த்தினார். அந்த அளவுக்கு தான் அவருடைய பேச்சு அங்க இருந்துச்சு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அந்த வளர்த்த கொள்கையை உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயத்தை போட்டு சொல்லிக்கிட்டு அவரை விளக்குறதுக்கு இவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்களே, அவரை வந்து இவ்வளவு இன்சல்ட் பண்ணியிருக்காங்களே, ஒரு மூத்த தலைவர் இந்த இயக்கத்தை வந்து கொண்டு போகணும்னு ரொம்ப ஆர்வமா துடிப்பா அந்த மக்கள் மத்தியில போய் Islam த்தையும் சரி தமுமுகவையும் சரி அது ரெண்டையும் சேர்த்து இப்படிதான் போகணும்னு அழகா எடுத்து சொல்லி மக்கள் மத்தியில இவர் தான் தலைவர், இவர் தான் பொதுச் செயலாளர்னு எடுத்து சொன்ன அந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு நன்றி கடன் கூட இல்லாம இப்படி நடக்கிறீங்களேன்னு ரொம்ப அழுதுக்கு சொன்னாரு. அந்த அளவுக்கு எங்களுடைய மனநிலை அங்கு பாதிக்கப்பட்டிருந்துச்சு. எப்படி நாங்க போய் PJ அவர்கள்ட்ட பேசும்போது ஏதோ இவர் வந்து சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கூட தான் சொல்லுவாருன்னு நாங்க நினைச்சுதான் போனோம். ஆனா அங்க போய் பார்த்தா அவங்களுடைய மனநிலைகளை பார்த்த பிறகு நாங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்களா ஒரு முடிவு மசூரா போட்டோம். நான் LMS எல்லாருமே நின்று ஒரு முடிவு போட்டோம். நாங்க சமாதான குழுக்களாக கூடி முடிவு எடுத்தோம். என்னண்டா, ஏன்னா சமாதான குழுக்கு ஏன்னா எது ஒண்ணு நாங்க இது பண்ண போனாலும் சமாதான குழு கூடி தானே நாங்க ஒவ்வொன்றா செஞ்சோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் PJ கூப்பிடும் போது சமாதான குழு கூடிக்கிட்டோம், அப்புறம் இவங்களை கூட்டுறதுக்கு முன்னாடி கூடிக்கிட்டோம், சேர்த்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து அதாவது கூடிக்கிட்டோம்னா போன்லையும் பேசிக்கிறது கூடுறது தான். நாங்கள் போன்ல பேசி என்ன இப்படி இப்படி செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூடணும். அப்ப கடைசி ரெண்டு பேருடைய விஷயங்களை கேட்ட பிறகு நாங்க ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சமாதான குழு கூடி அப்ப சிராஜ், அப்துல் ரஹீம், இவர் அப்துல் கையூம், LMS எல்லாம் நாங்க எல்லாரும் என்ன முடிவு எடுக்கிறோம்னா, நாங்க எல்லாரும் சேர்ந்து அதாவது சிராஜ், இவங்க சிராஜ், அப்துல் ரஹீம், இன்னொரு ஆள், அவங்க வந்து இந்த ஜவாஹர்லால் சாப் வந்து நாங்க ரெண்டாவது நாள் பேசிட்டு இருக்கிறோம்ல, அப்ப இடையில வந்தாங்க, இடையில வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து ஒரு நல்ல நினப்புலதான் அவங்களும் அதுல வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அப்ப நாங்க கூட LMS கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு ஏன் இப்படி ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு போறிய அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது, இல்ல அவங்க தன்னார்வத்தோட வர்றாங்க, அப்ப நம்ம அவங்களையும் விடக்கூடாதுல்ல, சரி ஆமா சரி நல்லதுதான், சரி அவங்களும் சரி நியாயமான ஆட்கள் தான், நம்ம மாதிரி ஆட்கள் சரி இருக்கட்டும்னு சொல்லி நாங்களும் இந்த பேச்செல்லாம் கேட்டு எல்லாம் இது பண்ணி அப்ப நாங்க தனியா கூடுறோம்ல, தனியா கூடி ஒரு முடிவு எடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிடுறோம்.
சகோதரர் தொண்டியப்பா வந்து ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்க, அதை முடிச்சுட்டாங்க அந்த இதை. ஆக்சுவலா அவங்க ஆலோசனை எல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த சகோதரர் PJ வந்து சொன்ன விஷயம் அடிப்படை, அதாவது உறுப்பினராக இருக்கிறது அப்படிங்கும்போது முன்னாள் அடிப்படை உறுப்பினராக இருந்தார். நம்ம நினைச்சிட்டு போறது எப்படி போறோம் அப்படின்னா நம்ம ஏத்துட்டு போறோம். அதாவது எங்களுக்கு ஒரே விஷயத்தை வச்சுதான் ஏத்துட்டு போறோம். அடிப்படை உறுப்பினர் பதவினா முன்னால இருந்த மாதிரி, அதாவது அவருடைய மூத்த தலைவர் மாதிரி அடிப்படை உறுப்பினராக செஞ்சுட்டு இருந்தார். அந்த மாதிரி இருக்கும். அங்க போனா அவங்க வந்து என்ன முடிவுல சொல்றாங்கன்னா, அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியை தான் இருக்கணும், அதை மற்றபடி நிர்வாக குழு எதுலையுமே இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து எந்த விமர்சனமும், அதாவது Thowheedh பத்திரிகையில எதுலையுமே எந்த கருத்தும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி, குறிப்பா ஏகத்துவத்துல எந்த வித விமர்சனமும் வரக்கூடாது, உணர்வு ஒற்றுமை இந்த மாதிரி இதுல எதுவுமே வரக்கூடாது.
உணர்வு ஒற்றுமை தந்துருந்தேன் என்கிட்ட.
அதாவது அது போக வந்து அவங்க முஸ்லீம் Media வேர்ல்டு, முஸ்லீம் Media ட்ரஸ்ட்ல இருக்கிற அந்த சொத்துக்களும் பத்திரிகைகளையும், அதாவது முஸ்லீம் ட்ரஸ்ட்ல இருக்கிற எந்தையுமே வந்து அவருக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லாம முஸ்லீம், அதாவது தமுகவுக்கு எழுதி தந்துடணும், முழுமையா எழுதி தந்தணும், என்கிட்ட எழுதி தந்துடணும் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா அறிவிக்கிறாங்க.
என்ன உணர்வு ஒற்றுமை
அப்ப அவங்க வந்து நாங்க அரைகுறையா தான் சரி இவங்க சொல்றது, அப்பவே எங்களுக்கு ஓரளவு மனம் உறுத்திக்கிட்டு இருந்தாலும் இப்ப வந்து நான் மாறின சில பேர் வந்து சொல்றாங்க, இப்ப வந்து என்னன்னா ஒரு பக்கமா போயிட்டாங்க, சமாதான குழுவில் இருந்தவங்க வந்து ஒரு பக்கமா சாய்ந்து விட்டார்கள் அப்படிங்கிற பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுபோக வந்து சகோதரர் LKK Lebbathambi அவர்கள் வந்து அந்த செயற்குழு, அவங்க செயற்குழுல வந்து இந்த சமாதான குழுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத விளக்கமா சொல்லியிருக்காங்க. நான் கூட எங்களுடைய சமாதான குழு போறதுனால இவர் பாக்கர் கூட அந்த நடந்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்டார். என்கிட்ட போன் பண்ணி கேட்கும்போது நான் சொல்ல மாட்டேன், முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுறது, இப்ப சொல்ல மாட்டேங்கிற இதுலதான் இருந்த போறதில்லை. அதுக்கப்புறமா வந்த பிறகு கூட செயற்குழுல கூட நாங்க இதை பத்தி விளக்கமா சொல்லல. இப்போது அவர்கள் தயாரித்த சீடியில திருச்சியில் நடந்த Thowheedh ஜமாத்து செயற்குழு கூட்டத்துல கூட நாங்க எந்த விளக்கத்தையுமே கொடுக்கல.
திருச்சியில் நடந்தது.
நாங்க எங்க சார்பா சமாதான குழுல போற நடுநிலையா இருந்ததுனால கொடுக்கல. அப்ப அவங்களாக வந்து சமாதான குழுல இருந்த LKK Lebbathambi மூலம் அவர்கள் மூலம் வைத்து அவங்க விளக்கம் சொல்றதுனால நாங்களும் அப்ப எங்களோட நாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விளக்கம் சொல்றோம் அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த இதை தயாரிச்சு நாங்க இதுல விளக்கம் சொல்லுங்க, மக்களுக்கு சென்றடைன்னு சொன்னாங்க. அப்ப நாங்க எந்த முடிவுக்கு வந்தோம்னா, அதாவது ஒன்றுமே இல்லாம எந்த வித, அதாவது நான் இவர்கிட்ட தொண்டியப்பட சொல்லும்போது சொன்னேன், அதாவது அடிச்சு செத்து போன பாம்பு கொண்டு போய் போடுற மாதிரி, அதாவது ஆமா சகோதரர் PJ வந்து செத்த பாம்பு கொண்டு போய் அங்க போய் பாம்பு கோலை கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க அப்படின்னு நான் கேட்டு வந்தேன். இப்ப அதுக்கப்புறம் தான் பார்த்தோம், இந்த சமாதான குழு, அதாவது இது சமாதானமே இல்ல, சமரசம் பண்றதுக்கான வாய்ப்பே இல்ல, இது வேஸ்ட், சமாதானம் பண்றதுக்கு ஒரு நியாயம் ஒண்ணு இருக்கணும், இதுக்கு வந்து சமாதானம் பண்றது வேஸ்ட் முடிவுக்கு வந்ததுனாலதான், அதாவது இவங்க சொல்றாங்கல்ல, அதாவது அவங்க பக்கம் இந்த சகோதரர் PJ பக்கம் வந்து நியாயம் இல்லைன்னு சொல்றவங்க வந்து ஆரம்பிக்கல சமாதான குழுவை.
ஒரு நியாயம்.
சமாதான குழு ஆரம்பித்தவர் சகோதரர் அப்துல் கையும் அவங்க தொண்டியப்ப முபாரக் தான் 3 பேர் தான் ஆரம்பிச்சாரு. 3 பேரும் தான் எல்லாத்தையும் கூட்டணும், சந்திக்கிறது போறது எல்லாமே செஞ்சோமே தவிர நான் முழு முயற்சியா ஃபர்ஸ்ட் நாங்க சந்திச்சு போகும்போது ஃபர்ஸ்ட் அதாவது அமீரை சந்திச்சு கேட்டு நாங்க போகும்போது எப்படியாவது சேர்ந்துடணும், சேர்த்து விட்டுறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல போய் அங்க போய் அந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது அதாவது எதர்ச்சியாக நடக்கவில்லை, அந்த விஷயங்களை எதர்ச்சியாக நடக்கல. அதாவது திட்டம் போட்டு இவர் வந்து இருந்தா சகோதரர் PJ வந்து தமுக இருக்கும் வரையில் எந்த வித அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய முடியாது. அதாவது தஞ்சாவூர் பேரணிக்கு முன்பாக ஒரு செயற்குழு தஞ்சாவூர்ல நடக்குது. அப்ப அங்க போயிருக்கும் போது எல்லாரும் தேர்தலில் வந்து நம்மளோட நிலைப்பாடை சொல்லணும் அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சு அதை எல்லாம் ஆதரிச்சாங்க. ஆதரிக்கும் போது எல்லாரும் எல்லா நிர்வாகிகளும் தலைமை நிர்வாகிகள் எல்லாருமே வந்து களப்பணி செய்யணும் போது சகோதரர் பி Jainul Abdeen அவர்கள் மட்டும் என்ன செஞ்சாங்க, களப்பணி வந்து எப்படி செய்யறது, அவர்களோட காசு வாங்கி அவர் வேட்பாளர்களோட காசு வாங்கி அதுல செய்யறதா, அப்படி செய்யக்கூடாது, அவர்கள் போட்டு தரும் மேடையில பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது பின்னால் நான் வர்ற சில மாவட்ட தலைவர்கள், எனக்கு நெருக்கமான மாவட்ட தலைவர்கள் அப்ஜெக்ஷன் பண்றாங்க என்கிட்ட, என்ன கிறுக்குத்தனமா இருக்குது, நாங்க வந்து பெரிய பட்ஜெட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம், பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பட்ஜெட் போட்டுக்கிறோம், இவர் காசு வாங்கக்கூடாதுங்கிறாரு, இதான் தேவை அப்படின்னு எனக்கு கூட நியாயமோ இது அப்படின்னு யோசிக்கும் போது அவர் தெளிவா விளக்கம் சொன்னாரு. ஒவ்வொரு தடவை வாங்கும் போது யாராவது தவறு செய்யும் போது அவர்களை வந்து நீக்க வேண்டியது இருக்குது, அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் போகக்கூடாது. தடை போடுறது வந்து மாவட்ட தலைவர்கள் ரீதியிலேயே, அதாவது காசு வாங்கக்கூடாதுங்கிற பிரச்சனையில அவர்களை வந்து பிளெக்சிபிளா போக முடியல இந்த எலெக்ஷன்ல. அதாவது நம்ம இன்னொரு பாயிண்ட் விட்டுட்டேன், சகோதரர் ஜவஹர்லால் அவர்கள் தெளிவா முன்னாடி சொன்னாங்க. இந்த எலெக்ஷனை பத்தி பேசும்போது நான் ஒரு இதை சொன்னேன், நீங்க வந்து இதுல குமுதம் ரிப்போர்ட்டர்ல சமாதான குழு கூட்டத்துல குமுதம் ரிப்போர்ட்டர்ல நீங்க வந்து எலெக்ஷன்ல நிக்காது என்று சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்கள அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ஆதரவு என்ன சொன்னார்னா, என்னுடைய கருத்து எலெக்ஷன் நிற்பதுதான், நிக்கிறது தான் என்னுடைய கொள்கை கருத்து அப்படின்னு சொன்னாரு. அப்ப என்ன நாங்க விளங்கிட்டோம் அப்படின்னா, சகோதரர் PJ அதுல இருக்கிறதுனாலதான் இந்த எலெக்ஷன்ல கூட நிக்கலையோ, இல்ல நின்றுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு எண்ணம் தோண வச்சுச்சு. அது அதனாலதான் நாங்க வந்து சமாதான குழுல பேசுறது வேஸ்ட், இந்த சமாதான குழு வந்து நியாயமா இல்ல, அதாவது அநியாயத்தின்பால் இருக்குது, அவங்க சொல்றதெல்லாம் இவர் அடிபட்டு கீழே கீழே போகணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லைங்கிற காரணத்தினால நியாயம் எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் இருப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு முடிவு எடுத்தோம்.
அதாவது நாங்க வந்து ஒருதலை பட்சமாக PJ அபிமானிகள் முடிவு எடுத்துட்டாங்கன்னு வந்து பிரச்சாரம் பண்றாங்க. நாங்க வந்து ஒருதலை பட்சமா முடிவு எடுத்தோமா இல்லையாங்கிறத நாங்க இப்ப சொன்னதை வச்சு உங்களுக்கு நீங்களே ஒரு நியாயமான ஒரு இதை நீங்க எடுத்துடலாம். ஆனா நாங்க வந்து தமுமுகவில் வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்து இந்த அடிப்படை உறுப்பினர் பதவியா இருந்து அந்த தமுமுக வந்து எப்படி கஷ்ட காலத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் நாங்க உதவியாக இருந்து அதற்காக நாங்க பாடுபட்டு நாங்க எந்த அளவுக்கு உழைத்தோம் என்பது வந்து நான் சொன்னா நல்லா இருக்காது. ஏன்னா நான் வந்து என்னை பற்றியே நான் பெருமை அடிச்சுக்கிட்டு எங்களை பத்தி நாங்க பெருமை அடிக்கிற மாதிரி போயிடும். அது வந்து ஊரறிஞ்ச உண்மை, எல்லாருக்குமே எங்களை பத்தி நன்றாகவே தெரியும். எந்த அளவுக்கு முபாரக் அவர்களை பத்தி நம்ம சொல்றதா இருந்தா அவர் வந்து கஷ்டமான காலங்கள்ல மதுரை ஜெயிலுக்கும் போயிருக்காரு, வேலூர் ஜெயிலுக்கும் போயிருக்காரு. இது மாதிரி நாங்க ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா முத முத ராமநாதபுரத்துல வந்து தமுமுகவே இல்லாத நேரத்துல இருந்த ஒரு சிலரும் விடியல்வெளி பக்கம் திரும்பி போய் அங்க எதுவுமே இல்லை என்று இருக்கிற நேரத்துல ராமநாதபுரத்துல ராஜா ஹுசேனை எதிர்த்து கொண்டு நானும் முபாரக்கும் அங்க மீட்டிங் போட்டு தமுமுக வளர்க்க பாடுபட்டு என்னை வெட்டுவேன், எங்க ரெண்டு பேரையும் வெட்டுவேன் குத்துவேன் என்று ராஜா ஹுசேன் சொல்லும் பொழுதும் அதையும் எதிர்த்து நாங்க மீட்டிங் போட்டு அப்பொழுதுதான் சலீம் அவர்கள், இன்றைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சலீம் அவர்கள், நான் சவுதியில இருந்தேன், அண்ணன்ற பேச்சை கேட்டேன், அண்ணன் வந்து சத்தியத்தை சொல்லுகிறார் என்று எங்க தமுமுகவில் வந்து நாங்க தான் அவரை வலுக்கட்டாயமாக தலைவரா செயலாளராக அவரை தேர்ந்தெடுத்து அவரை வந்து ராமநாதபுரத்துல வேலை செய்வதற்கு நாங்க வலுக்கட்டாயமா அவரை உருவாக்கி விட்டோம். இது மாதிரி எத்தனையோ நிகழ்வுகளை நாங்க சொல்லிக்கிட்டே போகலாம். ஆரம்ப காலங்கள்ல இருந்து எங்களுடைய உழைப்புகளை பத்தி நாங்களே என்ன சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது. ஏன்னா இப்ப வந்து நாங்க என்னமோ ஒருதலை பட்சமா.